ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் தான். தமிழக முதல்வர் வந்து மூவாயிரம் வந்து டோக்கனுக்கு வந்து கொடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ரேஷன் அட்டைதாரர்கள் ஒவ்வொரு அட்டைதாரர்களுக்கும் மூவாயிரம் வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்க போகிறேன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்து வெளியிட்டுட்டாங்க. ஒரு பத்து நாளாகவே பேச்சுவார்த்தை தான் போய்கிட்டு இருந்தது. கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த டைம் வந்து மூவாயிரம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஏன்னா எலெக்ஷனும் வந்துருச்சு. திருப்பி அடுத்து யார் ஆட்சிக்கு வருவாங்க என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த டைம் வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து மூவாயிரம் வந்து கொடுக்குறாங்க. வேறு கொடுக்க போகிறேன்னு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, மூவாயிரம் ரூபா தான் கொடுக்குறாங்க. அதில் எப்பயும் கொடுக்குற மாதிரி பச்சரிசி கொடுக்குறாங்க. பச்சரிசி, கரும்பு, ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கரும்பு, வேஷ்டி, சேலை, இது எல்லாமே சேர்த்து கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில இடங்களில் டோக்கனுமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஏரியாலும் எப்போ கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. டோக்கன் கொடுத்தாலும் மறக்காமல் வாங்கி வச்சுருங்க. பத்திரமா சேஃபாக போயிட்டு டோக்கன் வாங்கி அமௌண்ட் பொங்கல் பரிசு தொகுப்பும் சேர்த்து வாங்குங்க. நிறைய ஊரில் இந்த டைமில் நிறைய பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும். லைனில் நிற்கிறதுக்கு பார்த்து கவனமாக டோக்கன் வாங்கி பொங்கல் பரிசு தொகுப்பும் வாங்கிக்கோங்க. இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாடட்டும். இது கவர்மெண்ட் பணம்னு சொல்ல முடியாது, நம்மளோட பணம் தான். நம்மளோட பணம் நமக்கே வருது. அதனால் எல்லாருமே நம்ம வாங்கிக்கலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்திருக்கு. புது கார்டு வாங்கியிருக்கிறவங்க முன்னாடியே ரேஷன் கடையில் போய் கேட்டுக்கோங்க. உங்களுக்கும் அமௌண்ட் பரிசு தொகுப்பு உண்டா என்னன்னு சொல்லி லிஸ்ட்டில் நேம் வந்திருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் வாங்கிக்கலாம். முன்னாடியே செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் என்னென்னைக்குன்னு சொல்லி டோக்கன் படி தான் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு நூறு டோக்கன் தான் அலௌடுன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா கூட்ட நெரிசல் வந்து அதிகமாயிடும்னு சொல்லிட்டு நூ அதிகபட்சம் நூறுலேருந்து நூற்றம்பது வரைக்கும் வேணால் கொடுக்கலாம். உங்களோட ஊரில் எப்படி கொடுக்காங்கன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. Okay friends, bye. Thank you friends, thanks for வாட்சிங்.